வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி நம்மளோட ரெகுலர் லைஃப்பில் யூஸ் பண்ணிகிட்ருக்கிற உயர்ந்த தொழில்நுட்பங்கிற பெயரில் பயன்படுத்திட்டு வர்ற பல பொருட்கள் நமக்கே தெரியாமல் நம்ம உடம்புக்கு தீய விளைவுகளை ஏற்படுத்திட்டு வருது. கார்ப்பரேட் கம்பெனிஸை வந்து நம்ம வளர்க்குறோம், நம்மளோட இயற்கை பொருட்கள் அழிஞ்சு போயிடுச்சுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீய விளைவுகள் கர்ப்பிணி பெண்கள், அதாவது சாதாரண மக்களை விட கர்ப்பிணி பெண்கள் மத்தியில் தான் அதிக தாக்கங்களை உண்டாக்குது. அதுவும் வந்து குறிப்பாக பார்த்திங்கன்னா கருவில் வளர்கிற சிசுக்கு. இது நம்ம ரெகுலராக பயன்படுத்துகிற டூத் பேஸ்ட்டில் தொடங்கி சோப்பு, ஷாம்பு, பிளாஸ்டிக் பொருட்கள், வாசனை திரவியம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் திங்ஸு, மேக்கப் அந்த மெட்டீரியல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி அதோட பட்டியல் வந்துட்டு ரொம்பவுமே நீளம். பொதுவாக கன்சீவாக இருக்கிறவங்க பிளாஸ்டிக் பொருட்களில் சமைச்சு சாப்பிட்றது, வாசனை திரவியம் பயன்படுத்துறது, பூச்சிக்கொல்லி அடித்த உணவுகளை சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்க உடம்புக்கு தீங்கு விளைவிப்பவையாக தான் இருக்குது. தலெட்ஸ் அப்படிங்கிற ஒரு அன்றாடம் பயன்படுத்துகிற நம்ம பெரும்பாலான பொருட்களில் கலந்துருக்கிற ஒரு பொருள். டிட்டர்ஜென்ட், பெயிண்ட், காஸ்மெட்டிக்ஸ், அப்புறம் உணவு பேக்கிங் செய்கிற உதவுற பொருட்கள், இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு இந்த கலப்பு இருக்குது. நீண்ட நாட்கள் பயனளிக்க, சேதம் அடையாமல் இருக்கிறதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதிகமாக கர்ப்பிணி பெண்கள் இதை பயன்படுத்துறதுனால சிசு வளர்ச்சியில் தாக்கம், அப்புறம் கருக்கலைப்பு ஆகிற அபாயம், குழந்தை வளர்ச்சியோட பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து இருக்குது. அதனால் கன்சீவாக இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக் கண்டெய்னரில் யூஸ் பண்ண அந்த ஃபுட்டோ இல்லை தண்ணியோ இதெல்லாம் யூஸ் பண்ணுறத முற்றிலுமாமே அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி டின் கேன்கள், அப்புறம் செயற்கை வாசனை திரவியம், ரசாயன டிட்டர்ஜென்ட்டுகள் போன்றதெல்லாம் பயன்படுத்துகிறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்படியே நம்மளுக்கு இந்த டிட்டர்ஜென்ட்டெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம ரெகுலராக சோப்பு யூஸ் பண்ணாமல் எதுவும் பண்ண முடியாது. பட் அந்த டைமில் வந்து நம்ம கைக்கு க்ளவுஸ் போட்டுக்கலாம். மேபி நம்ம பாத்திரம் கழுவும் போதோ இல்லை துணி துவைக்கும் போதோ அந்த மாதிரி. அதே மாதிரி குழந்தைகள் பயன்படுத்துகிற பொம்மை, பாட்டில் எல்லாம் கூட இந்த தலட்ஸுங்கிற ஒரு கலப்பு இல்லாத பொருட்களை பார்த்து நம்ம தேர்ந்தெடுத்து வாங்குறது நல்லது. அப்படி தெரியலையா நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த பொருள்களெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம், தப்பே கிடையாது. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஆர்கானிக் உணவுகள், இயற்கை உணவுகளை சாப்பிடணும். அதே மாதிரி ஷாம்பு, சோப்பு, லோஷன் இது எல்லாமே வந்துட்டு கர்ப்ப காலத்தில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பயன்படுத்துகிறத தவிர்க்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு நல்லது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இல்லை அப்படி இயற்கையான பொருட்கள் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொன்னால் குறைவான அளவில் கெமிக்கல் கலந்துருக்கிற சோப்பு, ஷாம்பு அந்த மாதிரி நம்ம வந்துட்டு சூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப மோசமான கெமிக்கல் இந்த ட்ரைக்ளோசான் அப்படிங்கிறது சொல்லிட்டு நம்ம பயன்படுத்துகிற anti bacteria soap, tooth paste இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் இந்த கலப்பு இருக்குது. பல ஆய்வுகளில் கூட இந்த கெமிக்கல் தீய பக்க விளைவுகளை ஏற்படுத்துதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வளர்கிற சிசுவோட உடம்புல தைராய்டு பிரச்சனை உருவாக்குறதுக்கு ஒரு முக்கிய காரணியாக இருக்குது. அதே மாதிரி நம்ம கை கழுவ பயன்படுத்துகிற அந்த லோஷன் இருக்கு இல்லைங்களா, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கர்ப்ப காலத்தில் இதை யூஸ் பண்ணாமல் தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா இதில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த சோப்பு, டூத் பேஸ்ட்டோட கலப்பு தான் ஜாஸ்தி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாமே வந்துட்டு அவாய்ட் பண்ணிடுங்க. கைகளை கழுவும் போது நல்லா நம்ம ஜஸ்ட் ஒரு 1 or 2 minutes வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம நல்லா தண்ணீரில் கழுவுனாவே கையில் இருக்கிற அழுக்குகள் எல்லாம் நம்ம போக்கிட முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா BPA அப்படிங்கிற இந்த ஒரு கெமிக்கல் வந்து பெரும்பாலான பிளாஸ்டிக் பொருட்களில் சேர்த்துறாங்க. இது வந்து என்ன பண்ணுதுன்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் சுரக்கிறதுல தாக்கம் ஏற்படுது. இதனால என்னன்னா சிசுவோட மூளை வளர்ச்சியை கெடுக்கிற தன்மை இதில் இருக்கிறதுனால சிசுவோட உடல் எடை குறைவாக பிறக்கவும் ஒரு காரணியாக விளங்குது. அதே மாதிரி பிளாஸ்டிக் டின் வகையில் வர்ற எந்த ஒரு பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள், பானங்கள் உட்கொள்வதை முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. இப்போ நான் சொல்கிற எல்லாமே வந்துட்டு எல்லாத்துக்குமே உடனடியாக எஃபெக்ட்ஸ் தெரியும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். எல்லாத்துக்கும் இது ஹேப்பன் ஆகும்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் கூட இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கிறதுனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை நம்ம யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் பின்னாடி வர பிரச்சனைகள்லேருந்து நம்மளையும் நம்ம குழந்தைகளையும் காப்பாற்றிக்கலாம். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.